மாணவர்கள் எதிர்கால சவால்களை எதிர்கொள்ள ஏதுவாக பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்துவதற்கான புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட முதலமைச்சர் MK Stalin உத்தரவிட்டுள்ளார். மகாவிஷ்ணு விவகாரத்தை அடுத்து அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், மாணவ செல்வங்கள் அறிந்து கொள்ள தேவையான சிறந்த அறிவியல் சிந்தனைகள் தரமிகுந்த நமது பாட நூல்களில் இடம்பெற்றுள்ளதாக கூறியுள்ளார். எதிர்கால சவால்களை மாணவர்கள் தன்னம்பிக்கையோடு எதிர்கொள்ளவும் அறிவாற்றலை கூர்மைப்படுத்திக் கொள்ளவும் தேவையான சிறந்த கருத்துக்களை ஆசிரியர்களே எடுத்துக் கூற முடியும். அதற்கு தேவையான புத்தக பயிற்சியை சமூக கல்வியை தக்க துறைசார் வல்லுநர்கள், அறிஞர்களை கொண்டு வழிவகுப்பதற்கான முயற்சிகளை பள்ளி கல்வித்துறை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பள்ளி குழந்தைகள் அனைவரும் முற்போக்கான அறிவியல் பூர்வமான கருத்துக்களையும் வாழ்க்கை நெறிகளையும் பெற்றிடும் வகையில் மாநிலத்தில் உள்ள பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்திட புதிய வழிமுறைகளை வகுத்து வெளியிட தாம் உத்தரவிட்டுள்ளதாகவும் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தனி மனித முன்னேற்றம், அறநெறி சார்ந்த வாழ்தல், சமூக மேம்பாட்டுக்கான சீரிய கருத்துக்கள்தான் மாணவர்களின் நெஞ்சங்களில் விதைக்கப்பட வேண்டும் என்றும் அறிவியல் வழியே முன்னேற்றத்திற்கான வழி என்றும் அறிக்கையில் ஸ்டாலின் கூறியுள்ளார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.